ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும், சேவை பண்ணணும், இந்த மண்ணின் மைந்தரா இருக்கணும். முதல்ல சோறு போடுறான். ஏன்னா எவனும் சோத்துக்கு பட்டினி இல்லை, நாங்களாம் பஞ்ச பரதேசிகள் பாண்டிச்சேரி இருக்கலாம். உன்னை வாழ்விப்பதற்கு இந்த மக்களையும் இந்த மாநிலத்தையும் நல்வழிப்படுத்த வளர்ச்சி பாதை கொண்டு போற திட்டங்கள் ஏதாவது இருக்கா? இல்ல. இந்த மண்ணின் மைந்தன் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய், நீ ஏன் அவங்ககிட்ட போற? அப்படி போறதென்றால் உன் சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்துவிட்டு போ, உன்னை ஓட ஓட வெட்டுவான். முடிஞ்சால் நீ அந்த கவு பாயோட போதிப்பார். நீயே பெரிய திருட, உன்னோட பெரிய திருட அங்க இருக்கிறான். நாங்க B J P B team B team இல்லைன்னு சொல்லல, ராஜ்பவன் இல்லை. அவர் சொன்னார் என்கிட்ட பெருமையா, என் பையன் பதினெட்டாயிரம் ஓட்டுல வெற்றி பெறுவான். நான் மக்களை சந்திக்கிறவன், மக்களை நேசிக்கிறவன், மக்கள் நாடியை பிடிச்சு பதம் பார்க்கிறவன், டீக்கடையில் அமர்ந்து அரசியல் செய்பவன். நான் போவர் மக்கள் மக்க அத்தனை மக்களுக்கு அனுபவம் உண்டு எனக்கு. போனதான் நானூத்தி தொண்ணூத்தாறு தான் ஜான்குமார் வெறும் நானூத்தி தொண்ணூத்தாறு. இந்த தடவை பத்தாயிரம் இல்ல பதினைந்தாயிரம் கொடுத்தாரு ஓ சார் தான். நெல்லித்தோப்பின் ஜெயிப்பது கஷ்டம். போஸ்ட் சார்லஸ் மட்டுடைய கட்சி என்ன சொல்லு, உங்களுக்கு கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அங்காளன், சிவசங்கரன், கல்யாண சுந்தரம் இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? இந்த ஆட்சியில் அவதூறுகள் லஞ்ச ஊழல் பெருகிவிட்டது எப்ப சொல்கிறார்? நான்கு ஆண்டுகள் கழித்து சொல்கிறார்கள். எல்லாம் சோத்தை போட்டு காசை கொடுத்து இலவசங்களை கொடுத்து மக்களை கோமாளி ஆக்காத, அடிமையாக்காத. நீ வந்து ஆறு மாதம் ஆகிறது இந்த மண்ணிலே வந்து இந்நேரம் இந்த தொழிற்சாலை உருவாக்கி இருக்கலாம், இன்போசிஸ் கொண்டாந்திருக்கலாம், டைட்டில் பார்க் கொண்டாந்திருக்கலாம். சென்ற தேர்தலில் இதே சக்தி நகரில் நெல்லித்தோப்புல ஐயாயிரம் பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தருவேன், என் மகனை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று ஜான்குமார் சொன்னார். ஒரு ஆளுக்கு தரலாம். சாலை விரிவாக்கத்தை உடனே நடத்தி நிதியையும் ஒதுக்காட்சி, முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி நிதியை ஒதுக்காட்சி. நான் உங்கள் சமூக ஆர்வலர் கோபால் பேசுவது. சொல்வதெல்லாம் உண்மை, முதலில் அதை சொல்லுகிறேன். ஏனென்றால் நான் எந்த அளவும் பொய் சொல்வதில்லை, யாரிடமும் கையேந்துவதும் இல்லை. புதுவையில் சமீப காலமாக ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு ஆறு மாதமாக ஆட்சியை பிடிக்க போறோம், ஆட்சியை பிடிக்க போறேன்னு ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு. எனக்கு செய்யல, ஆட்சி பிடிக்கணும் என்ன வேணும்? முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும், சேவை பண்ணணும், இந்த மண்ணின் மைந்தரா இருக்கணும். இருக்கிற எம்எல்ஏக்களை புடுங்கி இருக்கிற, இங்கேருந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்களை விலை பேசி வாங்கியிருக்கிற பத்து கோடி பத்து கோடி முதல்ல அவங்களுக்கு, அப்புறம் தேர்தலுக்கு நான் பத்து கோடி தரேன்னு சொல்லி இங்க இருக்கிற ஆளுங்கட்சிக்கு ஆதரவு தரக்கூடிய எம்எல்ஏக்களை பிடிச்சி இழுத்திருக்கிறேன். அசிங்கமா இல்லை உனக்கு? அவமானமா இல்லை? நீ தனி கட்சி ஆரம்பித்து அதன் மூலம் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினரை வைத்து நீ ஆட்சியை பிடி, நான் சவால் விடுகிறேன் உனக்கு. இந்த ஆட்சியிலும் இருப்பாங்களாம் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்க இருந்து காசு கொடுத்து அவர் கூட்டு போறான். ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூட சிவசங்கரன், அங்காளன், கல்யாண சுந்தரம், இப்படி பல சட்டமன்ற உறுப்பினர் அவர் பின்னாடி அணி வகுத்து போறாங்க. எல்லாம் பணக்கும். நாளைக்கு ஊந்தா எந்திரிப்பானு தெரியாது அவனுக்கு, ஜெயிப்பானா தெரியாது, ஜெயிப்பான தோப்பானா தெரியாது. பத்து கோடி தரேன், யார் தருவா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பத்து கோடி தரான்பா, யார் தருவா? நீ தருவா? செலவு பார்த்துக்கிறேன்றான், பத்து கோடி தரேன்றான், எவன் கொடுப்பீங்க? நீங்களே கொடுப்பீங்க. நல்லா அவன் படி போறான். அப்ப ஆட்சிக்கு நீ உண்மையான ஜனநாயக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால், சார்லஸ் போவது உறுதி என்றால், இந்த இந்த ஆட்சி கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்று வாபஸ் பெற்றுவிட்டு நீ தேர்தல் களத்தில் இறங்கு, அவர் கூட போ. அதையும் கொடுக்க மாட்டேற, வாபஸும் கொடு, வாபஸ் வாங்க மாட்டேன், ஆட்சிக்கும் வாபஸ் வாங்குவதில்லை. ஆனா ஜோ ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் கூட பயணம். எவனை ஏமாத்துறீங்க? நீ யாரு முதல்ல? இந்த ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் யாரு? எங்கிருந்து வந்த? உன் பூர்வீகம் என்ன? பூர்வீகம் பர்மா. பஞ்சம் பிழைக்க வந்தது பெங்களூர். பஞ்சம் பிழைக்க வந்தது பூர்வீகம் பர்மா, பஞ்சம் பிழைக்க வந்தது பெங்களூர். பெங்களூரிலே உங்கள் தொழில் லாட்டரி தொழில். ஒரு நம்பர் லாட்டரி, ரெண்டு நம்பர் லாட்டரி, சுரண்டல் லாட்டரி, என்ன என்னென்னமோ லாட்டரி, ஜிகில் புகில் லாட்டரி, அந்த லாட்டரி, இந்த லாட்டரி, எல்லாத்தையும் மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி மக்களுடைய பணத்தை சுரண்டி சாப்பிட்டவன், அடிச்சு பிடுங்கினவன். பல குடும்பங்கள் தீக்குளித்து போச்சியா உன்னால? பல குடும்பங்கள் தீக்குளிச்சு போச்சு, பல குடும்பம் நடுத்தரு நிக்குது, படிக்க வசதி கிடையாது. லாட்டரி சீட்டிலே பணத்தை வேலைக்கு சென்று விட்டு பல லாட்டரி சீட்டிலே பணத்தை இழக்கிறான், தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறான், பொண்டாட்டி பிள்ளை கவர்ந்து பண்ணும்ல. இவனெல்லாம் பாவங்கள்லாம் ஒண்ணு ஆகுது. நீ வந்து பாண்டிச்சேரியில வந்து தான் ஆட்சியை பிடிக்கணுமா? ஏன் தமிழ்நாட்டை பிடிச்சி பாரு, அவன் தில்லு தைரியம் இருந்தா ஒரு தொழில நீ ஜெயிச்சு பாரு. நான் சவால் வர ஒரு தொழில நீ தமிழ்நாட்டை ஜெயிச்சு காட்டு. ஏன் இங்க வர? இங்க இழிச்ச வேணும் அதிகமா. முதல்ல சோறு போடுறான். ஏன்னா எவனும் சோத்துக்கு பட்டினி நாங்களாம் பஞ்ச பரதேசிகள் பாண்டிச்சேரியில இருக்கலாம். சோறு போடுறேன், சாப்பாடு போடுறேன், உணவு உணவு கொடுக்குறேன், வேஷ்டி கொடுக்குறேன், சோமம் கொடுக்குறேன், துண்டு கொடுக்குறேன், பட்டாசு கொடுக்குறேன், கிஃப்ட், இப்படி மலிவான பிரச்சாரம் தான் பண்ற. நான் அதை செய்வேன், நான் இதை செய்வேன், வேலையை உற்பத்தி பண்ணுவேன், வேலையில ஏற்பேன்னு அதை சொல்லல. சாப்பாடு போடுறாரு, லட்டு கொடுத்தாரு, ஜாங்கிரி கொடுத்தாரு, ஜிலேபி கொடுத்தாரு, பட்டாசு கொடுத்தாரு. இதை சொல்லி முண்டங்களா? உன்னை வாழ்விப்பதற்கு இந்த மக்களையும் இந்த மாநிலத்தையும் நல்வழிப்படுத்த வளர்ச்சி பாதை கொண்டு போற திட்டங்கள் ஏதாவது இருக்கா? இல்ல. சுதேசி மில்லை குடு கொடுன்றார், எப்படி கொடுக்க முடியும்? மில்லை கொடுத்தா ஓட்டு எண்ணுகிறார். நாற்பது நாள் நாற்பது ஆண்டு காலத்து மில்லை நடத்தினே விட்டுட்டு போயிட்டான். நான் ஓட்டுறேன், முடியாத சொல்லுவோம். கடலை கூப்பிடுன்னு சொன்ன மாதிரி கதை. கடலை எவனா கூப்பிட முடியுமா? முடியாது. நான் மில்ல ஓட்டுறேன். நீ நல்ல தொழில் செய்து வந்தாய், உன்னை நான் பாராட்டுவேன். நீ செய்ததெல்லாம் அடாவடி. எளிய அடித்தட்டு மக்களை, விளிம்பு நிலை மக்களை கசக்கி பிழிந்து லாட்டரி சீட்டிலே கொள்ளை அடித்து விட்டு இங்கே வந்து பாவ மூட்டையில இறக்குகிறாய். பாவ மூட்டையில் எங்கே இறக்குகிறாய்? புதுச்சேரியில். நீ இந்தியா பூரா சம்பாதிச்சு அத்தனை பணத்தையும் பாவ மூட்டைகளா இங்கே இருந்து இறக்கி சாதம் போடுகிறேன், சோறு போடுகிறேன், உணவு போடுகிறேன் என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். உன்னால் ஆட்சியில் பிடிக்கவே முடியாது. தெளிவா செல்ல தெளிவாக கூறுகிறேன், மக்கள் ஏமாளிகள் அல்ல. உன்னிடம் வாங்கி சாப்பிடுவார்கள். நல்லா இருக்கு கொடு. விநாயகர் கொடுத்தா கூட நம்ம வாங்கிப்பான், அது கோச்சிக்காதீங்க. விநாயகர் பாட்டில் கொடுத்தா கூட ஜோ ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் விநாயகர் கொடுத்தா கூட ரெண்டு பாட்டில் கேட்பான் நம்மால். ஆனா ஓட்டு போட மாட்டான். உனக்கு எழுதி வச்சுக்கோ. நீ யார், உன் வந்த வழி என்ன, உன் துரோகங்கள் என்ன, எத்தனை குடும்பங்களை சீரழித்தாய்.
எப்பேற்பட்ட குடும்பங்கள்லாம் நிறுத்த நிறுத்தூரில் நிற்குது. இன்னைக்கு படிக்க வழி கிடையாது. பணாதிகளாகவும் பக்கிகளாகவும் அலைகிறான். லாட்டரி சீட்டை பணத்தை இழந்து பணாதிகளாகவும் பக்கிகளாகவும் அலைந்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் யார் காரணம்? இந்த லாட்டரி சீட்டு என்ற கொடுமையான வியாதி தான். இந்த வியாதியை உள்ளே விடமாட்டோம் ஒழிய ஒருபோதும் இந்த வியாதியை உள்ள லாட்டரி சீட்டு வியாதி வியாதி விட மாட்டோம். இங்கிருந்து வந்து இங்கே ஆட்சியை பிரித்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு இங்கே சில கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு சில சட்டமன்ற உறுப்பினர் இங்கேயும் ஆதரவு தெரிவிப்பான், அங்கேயும் ஆதரவு தெரிவிப்பான். இங்கே ஆதரவுக்கு லெட்டர் கொடுத்துட்டான், அப்புறம் அவன் மேடி போராடுவோம். உண்மையா நீ ஒரு ஆண்மகனுக்கு பிறந்திருந்தால் திரும்ப சொல்லிக் கொள்கிறேன், ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா பண்ணிவிட்டு நீ அவரோட செல், அவரோடு செல். அதை விட்டு விட்டு இங்கேயும் ஆதரவு கடிதமா அது கூட போகலாம். எவனே ஏமாத்துறீங்க? ஏண்டா நாங்க முண்டமா? நாங்க நாங்க முண்டமா? அங்காளன், சிவசங்கரன் இவங்கெல்லாம் வந்து ஆதரவு கடிதம் கொடுத்துட்டாங்க ஆட்சிக்கு. அப்புறம் அங்க போவாங்களா அவங்க கூட? ஏன் போற? காசு வருது, பத்து கோடியா இப்படி கட்டுறான், பத்து கோடி வருதுயா எங்களுக்கு. அது மட்டும் இல்ல, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் பட்டாசு, ரங்கசாமி கூட பட்டாசு கொடுக்கல, அது கொடுத்துட்டு போட்டான் வந்து இறக்கு லாரிலே இறங்குதுன்றான். ஒரு இது ஒரு கேவலமான செயல். அமைச்சர் கோனியார் கூட பட்டாசு வாங்கிட்டார் அவர்கிட்ட போய். அமைச்சர் கோனியார் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, மங்களம் தொகுதி. அவரு பட்டாசு ஸ்வீட்டுக்கு ஆசைப்பட்டு அவன் வீட்டுல ஒரு லோடு இறக்கிட்டார் கூட. ஒரு அமைச்சர் என்னென்ன செய்யணுமோ அது தெரிய செஞ்சுட்டான். அவங்க வீட்லயும் பட்டாசு வாங்கிட்டான். அந்த அவர் மந்திரி, அவரே பத்து பேர் கொடுக்கலாம். அவரு பட்டாசு பாக்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் இறக்குறார். யார்கிட்ட? சார்லஸ் மார்டின். யார் சார்லஸ் மார்டின்? அவனு அடுத்த ஒரு அம்பானி அதானி மாதிரி இந்த மாநிலத்தை சுடுகாடாக்க வருகிறான். நீ போகலாமா? இந்த மண்ணின் மைந்தன் என்று கூறிக்கொண்டிருக்கிறாய், நீ ஏன் அவங்ககிட்ட போற? அப்படி போறதென்றால் உன் சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்துவிட்டு போ. யாருக்கு ஆட்சி? இந்த ஆட்சிக்கு ஆதரவு கடிதம் கொடுத்தவர் தான் அங்காளன், ஆதரவு கொடுத்த கடிதம் கொடுத்தவர் தான் சிவசங்கரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம். நீங்க ஏன் ராஜினாமா பண்ணிட்டு போங்களேன்? சூடு சொல்றதை ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணிட்டு அவங்க கூட போங்க. வெற்றி பெற்றா முடிஞ்ச வெற்றி பெறுங்க. இன்னொன்னு சொல்லுகிறேன், உண்மையாக மக்கள் செல்வாக்கு இருந்தால், ஆட்சி அமைக்க வேண்டும் நினைத்திருந்தால், ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு செல்வாக்கு இருந்தால், தைரியம் இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் வெளியூரில் வில்லியனூரில் நிற்கட்டும். வில்லியனூரில் நின்று பார், உன்னை விட பெரிய ஆள் அங்க இருக்கிறான். ரெண்டு மோதலையும் மோதி பாருங்க. உனக்கு தைரியம் இருந்தால் நீ வில்லியனூரில் நின்று பார். நிக்க முடியுமா? தைரியம் இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? தேர்தலில் பார்ப்போம். நம்ம நாங்கள் மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள். சார்லஸ் மார்டின் எங்கு சென்றாலும் மக்கள் வரவேற்கிறார் என்று வில்லியனூர் போ, வெற்றி பெற்று காட்டு, நான் உனக்கு அடிமையாகிறேன். உன்னால போக முடியும் வில்லியனூருக்கு? ஏனென்றால் உன்னை விட பெரிய கோல்மால் பண்றவங்களும் அங்க இருக்கிறான். உன்னை ஓட ஓட வெட்டுவான். முடிஞ்சால் நீ அந்த கவுபாயோட போதிப்பார். அந்த மாடு உன்னை கொம்பால உன்னை தூக்கி எட்ட போடும். அந்த அளவுக்கு திறமைசாலியா இருக்கிறாங்க. தங்கத்தேர் செய்யணும்னு சொல்லி தங்கத்தை வசூல் பண்ணி இந்த மாதிரி தேரே செய்யல வில்லியனூர்ல.
வில்லியனூர்ல தென்கலை சீனிவாச பெருமாளுக்கு தங்கத்தேர் செய்யறேன்னு சொல்லி தங்கத்தை வசூல் பண்ணிட்டான். தேரை தாங்க, தேரை தான் காணோம். அப்பேற்பட்ட கொள்ளாடி எல்லாம் திருடலாம் அங்க இருக்கிறான். நீயே பெரிய திருட, உன்னோட பெரிய திருடலாம் அங்க இருக்கிறான். இப்பயும் சொல்றேன், தெல்ல தெளிவா சொல்றேன், உனக்கு தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் நீ வில்லியனூரில் மோதிப்பார், வெற்றி பெறு. நான் உனக்கு அடிமையாகிறேன். நான் மட்டும் இல்ல, பல பேரும் உங்களுக்கு அடிமையாகி விடுவார்கள். உனக்கு தைரியம் இருந்தா. இல்லையா ராஜபவன் இல்லை, நீதான் நாங்க B J P B team B team இல்லைன்னு சொல்றல, ராஜபவன் இல்லை. சிவகுமார் ஏத்து, சிவகுமார் ஏத்து இல்லை. இபி சிவகுமார் வந்து பாஜக தலைவர், அவர் ஏத்து இல்லை, வெற்றி பெற்று காட்டு முடியுமா? பயம், பயம். ஏன் பயம்? இபி சிவகுமார் வந்து பாஜக தலைமை, அவர் என்ன ஏத்து நிப்பியா? சிபிஐ விட்டுருவா, அந்நிய செலவாடி ஏற்றி விட்டுருவா. இப்படி பல நெருக்கடி சந்திக்கணும். அதுக்காக அங்க நிக்க மாட்டேற. ஏன் இதை போல கேவலம் பேசுற? நெல்லித்தோப்பு நில்லு, உங்க ஜான்குமார் வெட்டை நெல்லித்தோப்பு தொகுதியில நில்லு. போன தடவை அவன் பையனே முன்னூத்தி நாற்பத்தி ஆறு ஓட ஜெயிச்சு, நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட ஜெயிச்சான். அவர் சொன்னார் என்கிட்ட பெருமையா, என் பையன் பதினெட்டாயிரம் ஓட்டுல வெற்றி பெறுவா, இது உறுதினார் என்கிட்ட. நான் சொன்னேன் நேருக்கு நேர் உட்கார்ந்து, உன் பையன் ஐநூறு ஓட்டுல ஐநூறு ஓட்டு தான், ஐநூறு விட்டு ஐநூறு ஓட்டு பெற்று வெட்ட வெற்றி பெற்றாலே பெரிய கஷ்டம். சொன்ன மாதிரி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டு ஜெயிக்கிறான். நான் மக்களை சந்திக்கிறவன், மக்களை நேசிக்கிறவன், மக்கள் நாடியை பிடிச்சு பதம் பார்க்கிறவன், டீ கடையில் அமர்ந்து அரசியல் செய்பவன். நான் போவர் மக்கள் அத்தனை மக்களுக்கு அனுபவம் உண்டு எனக்கு. ஆனால் நீ ஊட்டிலே உட்கார்ந்து என் மகன் பதினெட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவான்னு சொன்னாயே, உன் மகன் எவ்வளவு ஓட்டு பெற்றான்? நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டு லீடிங், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப என்ன அர்த்தம்? உன்னையும் குடும்பத்தாரையும் அங்கே வெறுக்கிறார்கள். நீ குட்டிக்காரன் போட்டா ஜெயிக்க முடியாது. போனதான் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு தான் ஜான்குமார், வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு. இந்த தடவை சமாதி ஆகிட்டு வருவோம். நீ நினைக்கிறான் நான் பத்தாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் இல்ல பதினைந்தாயிரம் கொடுத்தாரோ சார் தான் நெல்லித்தோப்பின் ஜெயிப்பது கஷ்டம். இன்னொன்று, நீ அமைச்சராகி ஐந்து மாதம் ஆகிறது, ஏறக்குறைய ஐந்து மாதம் நூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிறது. உன் இலாக்கா என்ன? லேது தெரியாது. தெரியாது சொல்றது ஒரு மந்திரி கார்ல மினிஸ்டர் அப்படி போட்டு போறாரு. எதுக்குடா மினிஸ்டர்? தெரியலிங்க. கூட போறேன்னு கேட்டேன், தெரியலிங்க. கருப்பு படை, பூனை படை, யானை படை எல்லாம் பின்னாடி போகுது. நீ எந்த துண்டாவது நிரந்தரமான துண்டா வச்சிருக்கிறியா சொல்லு? நிரந்தரமான நான் இந்த கட்சியில பிடிப்பானவன், கொள்கை பிடிப்பு உள்ளவன், லட்சிய பிடிப்பு உள்ளவன், இந்த கட்சி தான் எனக்கு சொல்லு சொல்லு பார்ப்போம். நீ பிறவியில் அதிமுக, எனக்கு தெரியும், கையில பச்சை குத்திருக்கிற. அதுக்கு அடுத்தது திமுகவுக்கு கவுன்சிலுக்கு வந்த, அதற்கப்புறம் திமுக துண்டை உதறிவிட்டு காங்கிரஸ் துண்டை போட்ட, காங்கிரஸ் துண்டை உதறிவிட்டு பிஜேபி துண்டை போட்ட, இப்போ அதையே உதறிட்ட. எந்த கட்சி தான் நீங்க சொல்லு? உனக்கு தில்லு இருந்ததுன்னா, திராணி இருந்ததுன்னா நான் இந்த கட்சியை சார்ந்தேன்னு இப்ப அறிக்கை விடு.
என்னுடைய குருநாதர் சார்லஸ் மார்ட்டினுடைய மகன் என்னோட பயணம் செய்ய போகிறார் என்று நீ வெளிப்படையாக சொல்ல தயாரா? உன்னுடைய குருநாதர் இந்த லாட்டரி தொழிலே உனக்கு மூலதனமாக இருந்தவர், இந்த தொழிலை கற்றுக் கொடுத்தவர் சார்லஸ் மார்ட்டின். அந்த சார்லஸ் மார்ட்டின் தான் அவருடைய குருநாதர் பையன் மகன் தான் என்னோட பயணம் செய்ய போகிறார் என்று நீ உறுதியாக சொல். சொல்ல முடியுமா? முடியாது. நான் இருக்கிறேன் அது மாதிரி இல்ல, அவர்தான் நான் பிஜேபி கூட்டணி அல்ல அப்படின்னு சார்லஸ் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தான் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். சொன்னான்னா அடுத்த நிமிஷம் சிபிஐ, அமலாக்கத்துறை, ரா பர்ரா கிரா எல்லாம் என்ஐ எல்லாம் வந்துடும். அவரும் சொல்ல மாட்டார். உன் கட்சி என்ன? ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினுடைய கட்சி என்ன சொல்லு? உங்களுக்கு கொள்கை என்ன? கோட்பாடு என்ன? இப்போது ஒரு இரண்டு நாட்கள் முன்பு நேரு அவர்கள் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர், தன்மான தளபதி, முதுகெலும்புள்ள சட்டமன்ற உறுப்பினர் கட்சி ஆரம்பித்தார். அவர் கூட தனி மாநில அந்தஸ்தை முதன்மையாக வைத்து கட்சி அமைத்த கட்சி அமைத்தார். நீ எதை வச்சு ஆரம்பிக்க போற? ரெண்டாவது, உன்னோட பயணம் செய்யக்கூடிய அங்காளன், சிவசங்கரன், கல்யாண சுந்தரம் இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? சுயேட்சை என்றால் உங்களோட பயணம் செய்கிறார் என்றால் அதை விட்டு வெளியே வரட்டும். அந்த ஆதரவு கொடுத்திருக்க, இந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கார். சிவசங்கர் ஆதரவு கொடுத்திருக்காரு, அங்காளன் ஆதரவு கொடுத்திருக்காரு, கல்யாண சுந்தரம் ஆதரவு கொடுத்திருக்காரு, இன்னும் சில பேர் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அதை ரிசர்ன் பண்ணிட்டு உண்மையாகவே உன் மீது அக்கறை இருந்தால், அல்லது பணத்தின் மீது அக்கறை இருந்தால் வரமாட்டாங்க. பணம் மீது அக்கறை அவங்களுக்கு. இப்படி இந்த பக்கம் ஆதரவு, இந்த பக்கம் சார்லஸ், இப்படி கை நீட்டுவான், ரெண்டு கை இப்படி நீட்டிக்கிறான். ஒன்னு சோழ, ஒன்னு ரங்கசாமி அரசுக்கு ஆதரவு, பிஜேபி ஆதரவு, ஒரு பக்கம் சார்லஸ் மாட்டிட்ட கையில காசு. இப்படியா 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 இப்படியே போயிட்டு இருக்கணும். எல்லாம் அசிங்கம் இல்ல. உன்னை நெருக்கடி கொடுக்குறார் முதலமைச்சர், அங்காள சுரையை நெருக்கடி கொடுக்குற முதலமைச்சர், வெளியே வா, ஆதரவு விலக்கு, ஆதரவு விலக்கு, தேர்தல் சந்தி, இல்லை யார் கூடலாம் போ, ஜோஸ் சார்லஸ் சார்லஸ் மார்ட்டின் கூடாலும் போனா போ, எந்த சுயேட்சை நின்ன கூட இன்னும் பழையபடியும் இல்லை. எதற்காக இந்த முடிவெடுக்கிறாய்? இந்த ஆட்சியில் அவதூறுகள் லஞ்ச ஊழல் பெருகிவிட்டது எப்ப சொல்கிறாய்? நான்கு ஆண்டுகள் கழித்து சொல்கிறார்கள் எல்லாம். நாலரை வருஷம் இப்படியே நான் அஞ்சு நாலரை வருஷம் முடிஞ்ச உடனே எல்லாம் லஞ்ச ஊழல் பெருகிவிட்டது இந்த ஆட்சியில், இந்த ஆட்சியில் எதுவும் நடக்கவில்லை. நாலு வருஷம் நான் வாயில கொள்கை வச்சிருந்தீங்க சொல்லு, ஏன் அப்ப பேச வேண்டியதானே? சரியா செய்யல, என்ன சரியா செய்யல, என்ன நடிக்கிறீங்க? ஏன் நடிக்கிறீங்க? ஒண்ணும் பணம் வேணும்னா அவங்க கூட போயிடுங்க, சார்லஸ் மார்ட்டின் கூட, இல்லையா இப்படி போயிடுங்க. மக்கள் செல்வாக்கு இப்படி போங்க. ஒருத்தர் இருக்கிறார், வேஷ்டியை மடிச்சுக்கிட்டே காலையில பதினோரு மணிக்கெல்லாம் கின்றார், ரசம் குழம்பு வைத்தாகி விட்டது, பொரியல் கூட்டு ரெடி, விசிலடிக்கிறார். அந்த இலைக்கு சாம்பார் போடு, இந்த இலைக்கு ரசம் போடு, இந்த கூட்டு வை. சனி ஞாயிறு என்வி மஞ்சள் மீன் பெறா, எத்தனை பேருக்கு போட? ரெண்டாயிரம் பேருக்கு போறீங்க இல்லையே. அதுக்கே கீழே ஒன்று டோக்கன் பிச்சைக்காரமே கேட்கிறீங்க.
காமராஜர் நகர் தொகுதி பிச்சைக்கார தொகுதி ஆகி போச்சு. இப்ப சோத்துக்கு போறான் எல்லாம். தொழிற்சாலை உருவாக்கு, வேலைவாய்ப்பு உருவாக்கு. சோத்து போட்டு கோமாளி ஆக்காத. சோத்தை போட்டு காசை கொடுத்து இலவசங்களை கொடுத்து மக்களை கோமாளி ஆக்காத, அடிமையாக்காத. தொழிற்சாலை உருவாக்கு, வேலைவாய்ப்பை கொடு, அதுதான் நிரந்தரமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். இவ்வளவு பேசுகிறாயே சார்லஸ் மார்ட்டினே, அஞ்சு தொழிற்சாலை நீ வந்து ஆறு மாதம் ஆகிற இந்த மண்ணிலே வந்து இந்நேரம் இந்த தொழிற்சாலை உருவாக்கி இருக்கலாம், இன்போசிஸ் கொண்டாந்திருக்கலாம், டைட்டில் பார்க் கொண்டாந்திருக்கலாம், மென்பொருள் பூங்கா கொண்டாந்திருக்கலாம், பல இளைஞர்களை வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். ஆனா எதையுமே செய்யல. வந்தா செய்வாராம். இதெல்லாம் விட்டுரு புடுவியா? நீ தோத்துட்டையா, உன் கூட யாருமே காலி, என்ன செய்வ? விட்டுரு ஓடி போங்க, எல்லாம் ஓடி பிடிங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்குதான் உனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றேன். இங்கேயே இருந்து கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ எங்களோட இருக்கணும். இந்த மண்ணின் மைந்தனுக்கு ஓட்டு போடு. மினிஸ்டர் என்று பேரை மாட்டிட்டு பெருசா நான் நான் மந்திரி நான் மந்திரின்னு சொல்லக்கூடாது. நீ என்ன செஞ்ச இந்த அஞ்சு மாசம் என்ன மக்களுக்கு பண்ண? எதுக்கு மந்திரி? இந்த இலாக்காக்கு மந்திரி? எதுவுமே தெரியல, உனக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. மந்திரி போறார் மந்திரி போறான்றான், ஒருத்த பக்கம் கவுபாய் போறா கவுபாய் போறான்றான். எதுக்கு? யாரு எதுக்கு? ஒரு பக்கம் போனா கந்து வட்டிக்காரன் போறான்றான். யாரும் எங்கேயாவது போங்க. ஆனா தேர்தலில் நியாயமான முடிவை மக்கள் எடுக்கணும். சென்ற தேர்தலில் இதே சக்தி நகர்ல நெல்லித்தோப்புல ஐயாயிரம் பேருக்கு நான் வேலை வாய்ப்பு தருவேன், என் மகனை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று ஜான்குமார் சொன்னான். ஒரு ஆளுக்கு தரல. என்ன சாதிச்ச தெரியுமா? குடிநீரோட கழிவு நீரை கலந்து கொடுத்தீங்க, அதான் சாதனை. சக்தி நகர்ல மக்கள் போட்ட ஓட்டுக்கு என்ன கொடுத்தீங்க தெரியுமா? குடிநீரோட கழிவு நீர் கலந்து கொடுத்ததா சாதனை. நீங்க வேற ஒரு சாதனை. இடுப்புல தண்ணி மழை பெஞ்சா நிக்குது, அடிக்கடி மின் தடை, சூடு சொன்னே கிடையாது உங்களுக்கு. மந்திரின்றிய நெல்லித்தோப்பு சாலை அகலப்படுத்து, சுப்பையா சாலை சு இந்திரா சாலை அகலப்படுத்து. ஒரு கா ஒரு வண்டி போக முடியல, மாலை பொழுதிலும் காலை பொழுதிலும் அவ்வளவு நெரிச்சல், அடிப்படுற ஆக்சிடென்ட், விபத்து ஏகப்பட்டு நடக்குது. நீதான் மந்திரியாச்சே. சாலை விரிவாக்கத்தை உடனே நடத்தி நிதியையும் ஒதுக்காச்சு, முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி நிதியை ஒதுக்காச்சு. சுப்பையா சிலை டு இந்திரா சிலை வரை நீ சாலை அகலப்படுத்து, நான் அப்புறம் பாக்குறேன். பணமும் ஒதுக்காச்சு, வேலையை ஆரம்பிக்கல. நீ தான் மந்திரியாச்சு, இப்ப செய்யப்பா. உனக்கு தில் இருந்தா, திரும்ப சொல்ல திராணி இருந்தா, ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினே, உனக்கு நீ ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி இருந்தால், நல்ல படித்தரமாக இருந்தால் நீ வில்லியனூர் மோதி வெற்றி பெற்றுவா, நீதான் முதலமைச்சர். இந்த ஆறு மாதம் என்ன செஞ்சது தெரியுமா? சோறு, பிரியாணி பொட்டலம், சாப்பாடு பொட்டலம், பட்டாசு, ஸ்வீட் பாக்ஸு, சர்க்கரை, வெல்லம், அரிசி பருப்பு தான் கொடுத்துருக்க. வேலை வாய்ப்பு கொடுத்தியா இளைஞர்களுக்கு? இல்லை. நீ என்ன கொடுக்க மாட்டே தெரியும் எனக்கு. இப்படி கொடுத்து எங்களை அடிமைகளா தான் வச்சிருப்ப.
வேலைவாய்ப்பு கொடுத்தால் அவன் தன்னம்பிக்கை வளர்ந்துவிடும். நம்ம வேலை போகிறோம், நம்ம சாப்பிடலாம், கை கையேந்த மாட்டான். அதை கையேந்தாம வேலைவாய்ப்பு கொடுக்காம அவனை அடிமையா வச்சு உங்ககிட்ட கையேந்த வைக்கிறது தெரியுமா? இதுதான் பெரிய விஷயம். சோத்துக்கும் காசுக்கும் விளம்பரங்களுக்கும் நாலு செஞ்சுட்டு நாலு நாலாயிரம் கோடி விளம்பரம் போடுற ஆள் நீங்களாம். இந்த பாண்டிச்சேரியில வேற ஆளே இல்லையா உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு? எங்கிருந்தோ வரான், அவனுக்கு பரிவட்டம் கட்டுறானுவோ, உள்ளூர்ல எவனும் கட்ட மாட்டானுவோ. தயவு செய்து இந்த சோ ஜோஸ் சார்லஸ் கூட்டணியோ அதை தனித்தோ எது வந்தாலும் ஓட ஓட விரட்டினால்தான் இந்த மாநிலம் வளர்ச்சி பெறும், மாநிலம் தன்னம்பிக்கை அடையும், மாநிலம் தனித்தன்மை பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.